நம்புதாளையில் வாழக்கூடிய மக்கள் யாருக்குமே மகான் பல்லாக்கோழியில் அவர்களை பற்றி தெரியாம இருக்காது. சின்ன பிள்ளைகள்கிட்ட கேட்டால் கூட பல்லாக்கோழில்லாவை பற்றி சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் எஸ்பி பன்னட பட்டணத்தில் இருந்து ஏர்வாடி வரைக்கும் வார வாரம் அவர்களை நினைவு கூர்ந்து படிக்கக்கூடிய பைத்துகளும் வருடா வருடம் அவர்களுடைய விழாவை கொண்டாடக்கூடிய மக்களுமாக தான் இருக்கிறார்கள். குறிப்பாக நம்புதாளையில் நம்ம அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்திருக்கிறோம், அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை தெரிந்திருக்கிறோம், அவர்களுடைய வாழும் காலத்தில் வாழ்ந்தவர்களையும் நாம் பார்த்து அந்த செய்திகளை அறிந்திருக்கிறோம். அதனால பல்லாக்கொலியில் அவர்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அவர்களுடைய கராமத் என்ன, அவர்களுக்கும் அல்லாஹ்விற்கும் நெருக்கமான உள்ள அந்த வாழ்க்கை எப்படி அவர்கள் வாழ்ந்தார்கள், இதுவெல்லாம் நம்ம வந்து அறிஞ்ச ஒரு விஷயம். ஆனா அதே காலத்துல நம்புதாளையில பல்லாக்கொலியில் அவர்களை போன்றே மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற ஒரு கராமத் வலி நம்புதாளையில் பிறந்து நம்புதாளையில் சில காலம் வாழ்ந்து சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு தான் அவர்கள் வந்து மறைந்திருக்கிறார்கள். அப்ப தன்னுடைய சொந்த ஊர்லேயே மிகப்பெரிய ஒரு கராமத்து அடைந்த ஒரு வழியை நம்ம சொந்த ஊர் மக்கள் அறியாம இருக்கிறோம், அவர்களை பற்றி தெரியாம இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம். அதனால அவர்களை பற்றிய சில விஷயங்களை நான் நினைவுபடுத்தலாம்னு நினைக்கிறேன். அவர்கள் யார் அப்படின்னு சொன்னா, இப்ப நம்புதாளையில வந்து கொரங்காட்டி சென்னத் பெரியம்மான்னு சொல்லிட்டு ஒரு வயது முதிர்ந்தவங்க இருந்தாங்க. இப்ப அவங்க மரணிச்சிட்டாங்க. அந்த குடும்பத்துல அவர்களுடைய தம்பி என்று நினைக்கிறேன், தம்பி தான் நினைக்கிறேன். அவர்கள் வந்து அவர்களுடைய பெயர் வந்து ஹிலர் முஹம்மது, ஹிலர் முஹம்மது வலியுல்லா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இவர்கள் வந்து அந்த அவங்களுடைய வாழ்க்கை காலத்துல எப்படி வாழ்ந்தாங்க, அந்த ஞானத்தை அடைந்த பின்பு அவர்கள் எப்படி அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி கொண்டார்கள் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்கிறோம். இந்த ஹிலர் முகமது வலியுல்லா அவர்கள் எப்படி நம்ம நம்புதாளையில பல்லாக்கோழியில் அவர்களுக்கென்று ஒரு நினைவிடம், ஒரு பெரிய ஒரு திடலை நம்ம வந்து அவர்களுடைய நினைவிடமாக ஆக்கி வச்சு அவர்களுக்கு கொண்டாடுகிறோமோ, அதே போன்று அதே போன்று கடையநல்லூர்ல வந்து அவங்க அடங்கியிருக்காங்க.
கடையநல்லூர்ல அதே மாதிரியே அவர்களுக்கு வந்து ஒரு இடத்தை ஒதுக்கி அவர்களுக்கென்று, ஆனால் அவர்கள் அங்க அடங்கி இருக்காங்க, நினைவிடம் இல்லை, அவங்க அங்க அடங்கி இருக்காங்க. அப்ப அந்த ஊர் மக்கள் அவர்களை போற்றி, எப்படி பல்லாக்கொலியிலா வந்து கீழக்கரையில் பிறந்து நமது ஊர்ல வந்து நமக்காக சில பல பெரிய கராமாத்துகளை வெளிப்படுத்தி நமக்காக துவா செய்து நம்மளுடைய மக்களை நேர்வழிப்படுத்தி சீர்திருத்தினார்களோ, அதே போன்று இந்த ஹிலர் முகமது வலியுல்லா அவர்கள் அப்படியே ஒவ்வொரு ஊரா நாடோடியாக போய் கடைசியில் அவர்கள் போய் தங்கிய இடம் வந்து கடையநல்லூர். அந்த கடையநல்லூர் மக்கள் வந்து அவர்களை அப்படி போற்றி துதித்து புகழ்ந்து அவர்களுக்குரிய கண்ணியத்தை கொடுத்து அவர்களுடைய துவாவை பெற்று கொண்டவர்கள். அப்ப கடைசி காலத்தை தன்னுடைய இடமாக அவங்க ஆக்கி கொண்டது வந்து கடையநல்லூர் தான். அந்த கடையநல்லூர்ல அந்த கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தென்காசிக்கு போற அந்த ரோட்டுல சுமார் அந்த கடையநல்லூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரத்துல சோத்துக்கை பக்கம் அவங்களுடைய அந்த மசாரை பார்க்கலாம். அவங்க அடங்கி இருக்கிற அந்த இடத்த நம்ம வந்து பார்க்க முடியும். ரோட்டு ஓரத்துல ஒரு பெரிய ஆர்சி இருக்கும். அது உள்ளக்க அந்த காம்பவுண்டுக்குள்ள அந்த இடத்துல அவங்களுடைய அடக்கஸ்தலம் இருக்குது. அப்ப எப்படி பல்லாக்குழியெல்லாம் நமக்காக துவா செய்து இந்த பைத்துகளை எல்லாம் எழுதி கொடுத்தார்களோ, அதே போன்று அவர்கள் அந்த ஊரில் அந்த ஊர் மக்களுக்காக நினைவுபடுத்தக்கூடிய வார வாரம் செய்யக்கூடிய துவாக்கள் பைத்துகளும் பல விதமான கவிதை நடனம் உள்ள பல கிதாபுகளையும் எழுதி கொடுத்துருக்காங்க. இன்னும் அந்த ஊர்ல அந்த மக்கள் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில் ஆனா இப்படிப்பட்ட ஒரு வழி நமது ஊர்ல தான் பிறந்திருக்காங்க. ஆனா நம்மளுக்கு என்ன செய்யாது, பெரும்பாலானவர்களுக்கு தெரியாது. ஏன்னா தெரிஞ்சவங்க சில பேர் அங்க இருக்காங்க, ஆனால் அதை வந்து ரொம்ப பிரபலியமா வந்து பேசுறதில்லை. அவர்கள் வாழக்கூடிய காலத்துல வந்து ஒரு ஞானி மாதிரி, அதாவது உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு வாழக்கூடிய ஒரு மனிதராக அவருங்க அவங்களுடைய நிலையை வந்து மாத்திக்கிட்டாங்க. அவங்களுடைய நடைமுறைகள், அவங்களுடைய என்ன சொல்றது, நம்மளுடைய அந்த உணவு வகைகள், இதையெல்லாம் நம்மளை விட்டு ரொம்ப ஒரு மாறுபட்டதாக இருக்கும். அவர்கள் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்புதாளையில் இருக்கக்கூடிய அவர்களுடைய உறவினர்கள் வீட்டுக்கு வருவாங்க. வந்தா அவங்க சாப்பிடக்கூடிய உணவு எது அப்படின்னா, இந்த காலத்துல அதை சொன்னா வந்து ரொம்ப ஒரு முரத்தனமா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா அவர்கள் அதை செய்தார்கள். அதை செய்வதற்கு சாத்தியம் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் அந்த அவர்களுடைய உறவினருடைய வீட்டுக்கு வந்தா அவங்க கேட்கக்கூடிய உணவு என்ன அப்படின்னா, மிளகா இருக்குல்ல, மிளகா மிளகாய அரைச்சி சின்ன சின்ன உருண்டையாக அதை பிடிச்சு வச்சு அதை சாப்பிட்டுட்டு மாட்டுப்பால் குடிப்பாங்களாம். அவர்கள் பார்த்தது, அவர்கள் என்ன சாப்பிடுவார்கள்ங்கிறத அவர்கள் பார்த்ததை அவர்கள் சொல்கிறார்கள். மிளகாயை அரைச்சி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதை என்ன செய்வாங்க, சாப்பிடுவாங்க. குடிக்கிறதுக்கு மாட்டுப்பால் பயன்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் என்ன உணவு பயன்படுத்துவாங்க அப்படின்னா, கொண்டக்கடலையை அவிச்சு வச்சு சாப்பிடுவாங்க. அது வந்து அவர்களை பார்க்க வரக்கூடிய மக்களுக்கும் என்ன செய்வாங்க, அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தது, அவர்கள் செய்தது. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ முடியுமா அப்படின்னா நம்ம மார்க்கத்துல சில விஷயங்களை நம்ம பார்க்க முடியுது. இப்னு ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மாணவர்களுக்கு பாடம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது அவர்கள் சுபு தொழுதுட்டு இபாதாத்துல உட்கார்ந்தவங்க கிட்டத்தட்ட காலை உணவு நேரத்தை எல்லாம் தாண்டி டைம் எடுத்து அது வரைக்கும் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா அமல்லாம் அப்படியே உட்கார்ந்துடுறாங்க இபாதாத்துல. அப்ப டைம் போன பின்னாடி மாணவர்கள் சொல்றாங்க, ஹசரத் நீங்க வந்துட்டு என்ன செய்யல, இன்னைக்கு காலை உணவு சாப்பிடல, டைமும் இதாயிருச்சு, அந்த உணவு அப்படியே இருக்குது அப்படின்ட்டு. அப்ப அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, என்னுடைய ஆன்மாவுக்கு, என்னுடைய ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டிய உணவு கிடைத்து விட்டது. என் உடலுக்கு கிடைக்க வேண்டிய உணவு தானே இல்லாம போணுச்சு, அதனால எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஆனா என்னுடைய ஆத்மாவுக்கு ஆன்மாவுக்கு கிடைக்கக்கூடிய உணவு கிடைச்சதால நான் முழு திருப்தி அடைஞ்சிட்டேன், எனக்கு பசிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அந்த நிலையை நாமெல்லாம் எட்டாதனால அதை பற்றிலாம் நம்மளுக்கு சொன்னாலும் வந்து விளங்காது. அதனாலதான் நம்ம வந்து என்ன செய்வோம், வியாக்கியானம் பேசுறோம். அப்ப அதை போன்ற அவர்கள் உணவு வகையில் பக்குவப்பட்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட உணவை தான் சாப்பிடுவார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அவர்கள் வந்து தன்னுடைய உறவினர்களுக்கு சொல்லி கொடுத்த ஒரு திக்ர் ஒண்ணு இருக்கு. அந்த திக்ர் வந்து நம்ம எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். என்ன அப்படின்னு சொன்னா, அது அவர்கள் தன்னுடைய உறவினர்களில் ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கும்போது சொன்னாங்க, இது அல்லாஹ் எனக்கு கற்றுக் கொடுத்தது, அதை நான் உனக்கு சொல்லி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னது. இதனுடைய விளக்கம் என்ன அப்படிங்கிறத ஆலிம்கள்கிட்ட கேட்டா தெரியும். ஆலமி தாலன் வ அகூனு ராஹீன கலாமியத்தீனி அல்லாஹு. ஆலமி தாலன் வ அகூனு ராஹீன கலாமியத்தீனி அல்லாஹு. இதை அவர்கள் சொல்லி கொடுத்து அவர்களும் அதை காலத்திற்கும் ஓதி கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் நான் கேள்விப்பட்ட பின்பு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நானும் அதை அந்த திக்கரை செஞ்சுட்டு வர்றேன்.
அப்ப அடுத்தபடியாக அவர்கள் வந்து ஒரு நாடோடியாக என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவர்கள் நாங்கள் இதை தேடி எங்கெல்லாம் சென்றோம், எங்கெல்லாம் தங்கி இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, நாங்க வந்து இதை அடைவதற்கு முதலில் நாங்கள் வலிமார்களை நேசித்தோம். வலிமார்களை தான் நாங்க என்ன செஞ்சோம், நேசிச்சோம். போய் ஒவ்வொரு தர்காவுலையும் நாங்க டென்ட் அடைச்சி மாச காலத்துக்கு நாங்க அங்க தங்கியிருப்போம். ஏன் அப்படின்னா அந்த வலிமார்களுடைய தொடர்பு நமக்கு கிடைக்காதா, அவங்க கனவுல நம்ம பார்க்க முடியாதா, கனவின் மூலமாக ஒரு தொடர்பை ஏற்படுத்தி நம்மை அவர்கள் நெருக்கமாக்கி கொள்ள மாட்டாங்களா, இப்படிங்கிற தேட்டத்துல நாங்க என்ன செய்வோம் அப்படின்னா ஒவ்வொரு தர்காவுலையா நாங்க போய் தங்கி இருப்போம். அப்படி தங்கி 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 தான் அவர்கள் அப்படியே நாடோடியாக கடையநல்லூர் வரைக்கும் அவங்க போனது. அப்ப உறவினர்களை தேடி வருவது, தன்னுடைய வீட்டுக்கு வருவதெல்லாம் ரொம்ப குறைவு. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் வருவாங்களாம். அந்த வரும்போது அவர்கள் செய்யக்கூடிய அவர்கள் நடைமுறையை பார்த்த பார்த்தவர்கள் தான் நம்மளுக்கு வந்து இந்த செய்தியை வந்து சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் வந்து அவர்களுக்கென்று ஒரு பெரிய அற்புதத்தை கற்றுக் கொடுத்திருந்தான். ஏன் அப்படின்னா இந்த உலகத்துல என்னதான் நம்ம அல்லாஹுவை வந்து அல்லாஹுவை தேடி நான் ஒரு ஞானியாக போனாலும் தனக்கென்று ஒரு உரிய தேவைகள் இருக்குல்ல, சொந்த தேவைகள். இந்த உலகத்துல நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதுதான் மிக ஒரு அற்புதமான ஒரு விஷயம். அவர்கள் ரெண்டு விதமான செடிகளை எடுத்துட்டு வருவாங்க. ரெண்டு விதமான செடிகளை எடுத்துட்டு வந்து அந்த செடிகளை வெட்டி சாறு புழிஞ்சி அதை அடுப்புல வச்சு கொதிக்க வைக்கிறது. கொதிக்க வைக்கும்போது அது நல்லா கொதிச்சு வர்ற சமயத்துல என்ன செய்வாங்கன்னா, செம்பு தகடுகளை அல்லது செம்பு கம்பிகளை அதுல போடுவாங்களாம். அதுல போட்டு சிறிது நேரம் கழிச்சு அடுப்பை அமர்த்திட்டு அந்த தண்ணியை ஊத்திட்டு அதை எடுத்தாங்க அப்படின்னா அந்த தகடோ அல்லது அந்த செம்பு கம்பியோ தங்கமாக மாறி இருக்கும். தங்கமாக அது அவங்களுக்கு வந்து அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது. அதை அவர்கள் மட்டும்தான் என்ன செய்யணும், அவர்களுடைய தேவைக்கு மட்டும்தான் அதை வந்து யூஸ் பண்ணணும். யாருக்காகவும் அதை என்ன செய்யக்கூடாது, சொந்த பந்தங்களுக்கு குடும்ப செலவுக்காக அதை செலவழிக்க கூடாது, கொடுக்க கூடாது.
ஆனால் இதை நேரில் பார்த்தது, அங்க நடந்தது. அப்ப அவங்க கூட கேட்டிருக்காங்க, நான் இதை செஞ்சு பார்க்கலாமா அப்படின்ட்டு. சரி செஞ்சுக்கோ, செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி அவங்களும் அதை செஞ்சு பார்த்துருக்காங்க. ஆனா அந்த மாற்றம் ஏற்படலை. அப்ப அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த தங்கமாக மாறிய அந்த கம்பியையோ அல்லது அந்த தகடையோ எடுத்துட்டு போயிட்டு பற்றையில கொடுத்து உருக்கி அதை வேறு நிலைப்படுத்தி அதை விற்று தன்னுடைய தேவைக்கு அதை என்ன செஞ்சுக்கிடுவாங்க, யூஸ் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த தான் இந்த அதன் மூலமாக கிடைத்த அந்த பொருளை, அந்த பணத்தை வந்து தன்னுடைய குடும்பத்துக்கு தான் கொடுக்க கூடாது. ஆனா அவங்க யாருக்கெல்லாம் கொடுப்பாங்க? தன்னை யாரெல்லாம் பார்க்க நாடி வருகிறார்களோ அவர்கள் எல்லாருக்கும் என்ன செய்வாங்களாம், பாக்கெட்ல இருந்து கையை விட்டு காசை எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்கள தான் இப்ப நீங்க வந்து போட்டோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பேன்பமிக்கவர்களை, இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, நமது ஊர்லயே மிக பிரசித்தி பெற்ற ஒரு வலி, பெரிய கராமத் வலி இருந்திருக்காங்க. அவங்கள வந்து போற்றி புகழணும் அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய உள்ளத்துல உள்ளது. ஆனால் அந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறணும். நமது ஊர்லயும் இப்படிப்பட்ட ஒரு வலி இருந்திருக்காங்க, நாம தான் அறியாம இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய துவாவை அடைவதற்கு மிக ஒரு இலகுவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அப்படி அவர்களை அங்க எந்த ஒரு குடும்பத்துல அவங்க அங்க போய் சேர்ந்து அந்த குடும்பம் அவர்களை ஆதரித்து வந்தார்களோ, இப்போ வந்து அவங்களுடைய அடுத்த தலைமுறை வந்து அந்த தர்கா ஷெரீஃபை வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்தில் உள்ளவர்களையும் நான் வந்து என்ன செஞ்சேன், போய் பார்த்தேன். அவங்களும் நிறைய விஷயங்களை நமக்கு சொன்னாங்க. அவங்க அந்த கடையநல்லூர்ல இருக்காங்க. அப்ப நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயங்களை விட அவர்கள் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அவங்க அங்க மக்களுக்கு காட்டின கராமத்து, மக்களுக்காக செய்த துவாவின் மூலமாக கிடைத்த பரக்கத்து, இது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளுக்கு நம்மளுடைய உள்ளத்துல அதை பற்றின எண்ணங்கள், விளக்கங்கள் தேவையாக இருந்தா, அவர்களை சந்திக்கணுங்கிற அந்த ஆர்வம் இருந்தா கடையநல்லூருக்கு போனா நம்ம என்ன செய்யலாம், அவர்களை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட நல்லவர்களுடைய தொடர்புகளை அல்லாஹ் நமக்கு மென்மேலும் அதிகப்படுத்தி தந்து அவர்களை போன்ற அல்லாஹ்வுடைய நேசர்களாக அல்லாஹ் நம்மளையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.